பிரதமர் அவன் எங்கள் கிட்ட மகிழ்ச்சியோடு பேசினார் இந்த மகிழ்ச்சியான சந்திப்பை பயனுள்ள சந்திப்பாக மாற்ற வேண்டியது மாண்பு பிரதமர் உடைய கையில் தான் இருக்குது ஒன்றிய அரசு உடனடியாக நிறைவேற்றி தரணும்னு மூணு முக்கியமான கோரிக்கைகளை நான் அவரிடத்தில் வலியுறுத்தி இருக்கிறேன் தலைப்புச் செய்திகளாக நான் சொன்னாலும் அதனுடைய சாரம்சங்களை முழுமையாக தெளிவாக எங்கள் கோரிக்கைகளை நாங்கள் எழுதி அவரிடத்துல ஒப்படைச்சிருக்கிறோம் தலைப்புச் செய்திகளாக நானும் உங்களிடத்தில் சொல்ல விரும்புவது முதல்ல சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தோட முதல் கட்ட பணிகளை ஒன்றிய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்படுத்தின மாதிரியே ரெண்டாவது கட்ட பணிகளை செயல்படுத்தணும் என்பது தமிழ்நாட்டோட நிலைப்பாடு இந்த இரண்டாவது கட்ட பணிகளை தாமதமின்றி காலதாமதமின்றி மேற்கொள்வதற்காக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மாநில அரசோட நிதியிலிருந்து கடன் பெற்றும் பணிகள் துவக்கி பின்பு ஒன்றிய அரசோட இணைஞ்சு செயல்படுத்தும் திட்டமாக செயல்படுத்துறதுக்கு ஒப்புதல் பெறப்பட்டதற்கு முடிவு செய்யப்பட்டது ஒன்றிய உள்துறை அவர்கள் இதனை ஏற்றுக்கிட்டு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இதுக்கு அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைக்கப்பட்டுச்சு மாநில ஒன்றிய அவர்கள் இதற்கான ஒன்றிய அரசோட நிதி ஒதுக்கப்படும்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான செலவு திட்டத்தில் அறிவித்தாங்க இதைத் தொடர்ந்து ஒன்றிய அரசோட திட்ட முதலீட்டு முதலீட்டு வாரியம் இதற்கான ஒப்புதலை ரெண்டாயிரத்து இருபத்தொறாம் ஆண்டே வழங்குச்சு இந்த பணிகளுக்கு இதுவரை பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருந்தாலும் இதுவரைக்கும் ஒன்றிய அமைச்சரையோட ஒப்புதல் வழங்கப்படாத காரணத்தினால இதுக்கான ஒன்றிய அரசோட நிதி தமிழ்நாடு அரசுக்கு வழங்கப்படலை இதனால் மெட்ரோ ரயில் திட்டப் பணிகளில் தொய்வு ஏற்பட்டிருக்கு எனவே தாமதமின்றி இந்த நிதியை உடனடியாக வழங்கப்படும் வழங்கப்பட வேண்டும் நான் கேட்டிருக்கிறேன் செகண்டு ரெண்டாவது ஒன்றிய அரசு அறுபது விழுக்காட்டு நிதியையும் தமிழ்நாடு அரசு நாற்பது விழுக்காடு நிதியையும் அளித்து செயல்படுத்தக்கூடிய ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் இந்த நிதியாண்டில் ஒன்றிய அரசு வழங்க வேண்டியது ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் இந்த தொகையில் முதல் தவணை இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு வழங்கப்படலை இந்த திட்டத்திற்கு கையெழுத்திடப்பட்ட கையெழுத்திடப்பட வேண்டிய புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் தமிழ்நாடு அரசு கையெழுத்திடாத இதுக்கு காரணம்னு ஒன்றிய அரசுக்கு தெரிவிச்சிருக்கு தேசிய கல்விக் கொள்கையோட பல நல்ல கூறுகளை ஏற்கனவே தமிழ்நாடு அரசு செயல்படுத்தியிருக்கு இருக்குது செயல்படுத்திக்கிட்டு இருக்குது காலை உணவு திட்டம் மாதிரி மற்ற மாநிலங்களில் செயல்படுத்தப்படாத பல முன்னோடி திட்டங்களை தமிழ்நாடு அரசு செயல்படுத்திக்கிட்டு வருது ஆனால் தேசிய கல்விக் கொள்கையோட ஒரு விதிமுறையான மும்மொழிக் கொள்கையை பின்பற்ற தமிழ்நாடு ஒத்துக்கல எந்த ஒரு மாநிலத்திலேயும் மொழி திணைப்பு இருக்காதுன்னு தேசிய கல்விக் கொள்கை உறுதியளிச்சிருந்தாலும் இந்த திட்டத்துக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்துறை இதுக்கான ஷரத்து இல்லை எனவே இந்த ஒப்பந்தம் திருத்தப்படணும்னு ஒன்றிய அரசு சொல்லிக்கிட்டு வரோம் இந்த சூழ்நிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்படாத காரணம் காட்டி ஒன்றிய அரசு நிதியை விடுவிக்காததால் ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்க முடியாமல் மாணவர்கள் கல்வி பாதிக்கப்படுறத சூழலை உருவாக்கி இருக்கிறத சுட்டி காட்டியிருக்கிறோம் உடனடியாக இந்த திட்டத்துக்கான ஒன்றிய அரசோட நிதி அளிக்கப்படும்னு வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம் மூன்றாவதாக தமிழ்நாட்டு மீனவர்கள் சந்தித்து வரக்கூடிய வாழ்வாதார பிரச்சனை குறித்து எடுத்து சொல்லியிருக்கிறோம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறோம் நம்மளோட பாரம்பரிய மீன்பிடிகள் மீன்பிடி பகுதிகளில் மீன்பிடிக்கப் போகும் நம்மளோட மீனவர்களையும் மீன்பிடி படகுகளையும் இலங்கை கடற்படையினர் சிறைபிடித்து துன்புறுத்துகிறாங்க இது பற்றி மாண்மீக பிரதமரிடமும் மாண்மீக வெளியுறவுத்துறை அமைச்சரிடமும் நான் பலமுறை வலியுறுத்தியும் கடிதமும் எழுதியும் இந்த சம்பவங்களை தொடர்ந்து அது நடந்துக்கிட்டே இருக்கு கடந்த ஏழு ஆண்டுகளை மிக அதிக அளவில் எண்ணிக்கையில் இது மாதிரியான சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு நூற்றி தொண்ணூத்தொரு மீன்பிடிப்படகுகளும் நூற்றி நாற்பத்தைந்து மீனவர்களும் தற்போது தற்போது இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்டிருக்காங்க எனவே உடனடியாக நம்முடைய ஒன்றிய அரசு இலங்கை அரசை வலியுறுத்தி இந்த மீனவர்களையும் அவர்களுடைய மீன்பிடிப்பாளர்களையும் மீன்பிடி கருவிகளையும் உடனடியாக விடுவித்து தரணும்னு கேட்டுக்கிட்டேன் அடுத்த மாதம் கொழும்புல நடைபெற இருக்கக்கூடிய இந்திய இலங்கை நாடுகளுக்கான இடையான கூட்டுக்குழு கூட்டத்தில் இதை பற்றி பாதித்து இதுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட தீர்வு காணப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறோம் இலங்கையில் புதிய அரசு அமைஞ்சிருக்கு புதிய அதிபர்கிட்ட இந்த கோரிக்கையை இந்திய ஒன்றிய அரசு வைக்கணும்னு வலியுறுத்தி இருக்கிறேன் இந்த மூணு முக்கிய கோரிக்கைகளையும் கவனமாக கேட்டுக்கிட்ட மாண்பு பிரதமர் அவர்கள் இதை பற்றி விரைவாக கலந்தாலோசித்து முடிவுகளை தெரிவிக்கிறதாக உறுதியளிச்சிருக்கிறாரு தமிழ்நாட்டில் மக்கள் நலன்க்க தேவையான இந்த முக்கிய கோரிக்கைகளை மாண்பு பிரதமர் அவர்கள் நிறைவேற்றுவார்னு நம்புகிறேன் தமிழ்நாட்டுக்கு ஏராளமான கோரிக்கைகள் இருக்குது அதையெல்லாம் தொடர்ச்சியாக வலியுறுத்திக்கிட்டு வரோம் தொடர்ந்து வலியுறுத்தப் போகிறோம் இந்த மூணு கோரிக்கைகளை மையப்படுத்தி தான் இந்த சந்திப்பு நடந்துச்சு

நெருக்கமான பத்திரிகையாளர் சிலர் டெல்லியால் வந்தபோது ஒரு கண்டிப்பு நடந்தது அது ஒரு திட்டம் நடந்து அதை ஒன்று சுட்டிக்காட்டி கலைஞர் நினைவா குடும் சந்தாடியிலே பத்திரிகையாளர் சரங்கம் கட்டி கொடுக்கணும் ஒரு கோரிக்கை வைக்கிறோம் ஒரு சிலர் தந்திப்பு காட்டும்போது ஜேஆர்டி நெருசன் ஒரு கேள்வி பேசும்போது ஒரு வித்தியாசமா கேள்வி செய்கிறார்கள் அப்புறம் வந்து டி பாதுகா ஜே ராஜா சர் பழனி

டெல்லியில தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து தினங்குடி அடிப்படையில வேலை சீக்கிரம் ஏழு பேரை பதினீட்டு ஒப்பந்த அடிப்படை நிலவர வேலை இருக்காங்க இது வந்து முருகானந்த இருக்கும்போது அவரோட தலைமையில வந்து அவங்க சென்னிக்கு லேபரா அவங்களுக்கு சொந்த கொடுக்குன்னு சொன்னாங்க ஆனா முருகானந்த போன அப்புறம் திருச்சி அவரை அன்சில் லேபரா போட்டு அவங்க எல்லாம் பண்ணியிருக்காங்க இதுக்கு நீங்க ஏழு தீர்வு கொடுத்தாங்க காப்பா கடந்த முறை நீங்க வந்து திருவரை

அதனால எப்படி இருந்துச்சு எனக்கு தெரிஞ்சுங்களோ யாரு யாரு கேட்கிற இல்ல யார் கேட்டாங்க யார் கேட்கிறான்னு சொல்றீங்களோ அவங்களே வந்து விளக்கம் கொடுத்துருக்குறாங்க அது நீங்க தான் அதை திசை திருப்பி பிரிதிப்படுத்திட்டு இருக்கிறீங்க இல்ல அது அவங்க கொள்கையாக இருக்கலாம் அது தொடர்ந்து சொல்லிட்டு புதுசாக சொல்லலை

தருவாதான் நீங்க விளக்கமா கொடுத்துருக்கோம் மனு வந்து பிரதமர்ட்டே கொடுத்திருக்கிறோம் ஏற்கனவே அந்த துறையினுடைய அமைச்சர் தேசங்கர்ட்டே நாங்கள் இதை பற்றி பேசியிருக்கிறோம் நீங்கள் சொன்னதெல்லாம் கலந்து பேசிட்டு சொல்றேன் சொல்லுகிறேன் திமுகவா தவறான கருத்து சொல்லிட்டு இருக்காது

அந்த நேரத்தை சொல்லிருக்கேன் துணிச்சலோடு அவருடைய போராட்டம் நிச்சயமாக வர வரக்கூடிய காலகட்டத்தில் நீதிமன்றத்தில் நிதிய போராடி அவர் விடுதலை பெறுவார் நம்பிக்கை அவருக்கும் இருக்கு நாங்கள் வந்து அப்பப்போ எங்கள் கொள்கையை விட்டு கொடுக்காம எங்கள் கோரிக்கைகளை தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கிறோம் அதே கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டோம் வந்து நாங்கள் உறுதியா இருக்கிறோம் மரியாதை சந்திப்பது அவ என்ன சொல்ற என்ன சொல்றீங்க சொல்ல ஆல் ஏற்கனவே அது நீதிமன்றத்தில் இருக்கு அதை பத்தி வேற நான் கலந்து ஆலோசனை